ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு இறங்கியாச்சுங்க. நல்ல தரிசனம். கூட்டம் அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்க பால் குடம் தூக்கணும்.
பால் குடம்.
அபிஷேகம் பண்ணி எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் ஊற்றி ஊற்றி கொடுத்துருந்தோம்.
நானும் அபிஷேகம் பண்ணேன்.
நீ அபிஷேகம் பண்ணல தாரிகா, சீனிகா. அந்த ஐயர் பண்ணி கொடுத்தாருல.
இப்போ எங்க போறோம்?
கோயம்புத்தூர். நான் கோயம்புத்தூர் தானே போறேன் இப்போ.
thirumoorthy falls.
அது எங்க இருக்கு?
Udumalaipettai. Thirumoorthy falls Udumalaipettai போயிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர், கோவை.
அப்படியே ஈஷா போயிட்டு போலாம். Please please please.
ஈஷாலாம் போக முடியாதுமா. ரேகா வீட்டுக்கு வேணால் போகலாம். ஒரு ரேகா பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே.
ஈஷாக்கெல்லாம் போக முடியாது. I want to go to Isha. You don't.
இதுதான் திருமூர்த்தி அணையா?
திருமூர்த்தி அணை இது. எப்படி இருக்கு பாரு அந்த இடம்லாம் செம்மையா.
இந்த பாறை அப்புறம் எப்படி இருக்கு?
இந்த ஓடியிலும் தண்ணி ஓடும். இந்த எவ்வளோ வருது பாரு, அந்த டேம்லேருந்து திறந்து வர தண்ணி.
ஏய் சூப்பர்ரா இந்த டேமா.
இது ஃபுல்லாக அப்படியே இப்படி போகும். அங்கே குளிக்கிறாங்க பாருங்க, விளாண்டுக்கிறாங்க பாரு. இந்த டேம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விடுவாங்க இந்த ஓடியில்.
சர்க்கஸ் மாதிரி அங்கேருந்து நம்ம வந்தோம்னா நல்லா இருக்கும்.
அப்படியே கார் அதில் இறக்கணும்னா அப்படியே மிதக்கிட்டே போயிடலாம். ஆல்மோஸ்ட் இதுவும் போயிடலாம். இந்த சைடு ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். அப்படியே சுற்றி நிழலாகவே இருக்கும்.
ஃபால்ஸில் குளிக்கணும். ஓரமாக உட்காந்து.
கூழு கீழு வாங்கி குச்சின்னு வந்தோம்னா சூப்பராக இருக்கும்.
அது எது? அது ஜெயம் ரவி படம் அங்கே எடுத்தாங்க.
ஜெயம் படம்.
சி ஜெயம் படம், சாரி.
திருமூர்த்தி ஃபால்ஸ் அந்த கோயில் சீன்லாம் நான் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சீன்.
கவிதையே.
அந்த படம் தான் வரும் பாருங்க. அந்த கோயிலை சுற்றி வரும்ல ஸ்ரேயா, அந்த கோவில் தான் அது. நிறைய வாட்டி வந்துட்டோம்ல இங்கேயும். ஆனால்
ஆமாம், எனக்கு இந்த ஃபால்ஸ் அவ்வளோ பிடிக்காது.
சூப்பராக இருக்கும் இது.
நம்ம பஸ்ல ஏறி போவோமே, அது சுருளி ஃபால்ஸ் நல்லா இருக்கும்.
அது இல்லை, அது சுருளி ஃபால்ஸ். இது பேர் வந்து திருமூர்த்தி ஃபால்ஸ். மும்மூர்த்திகள்
தண்ணி இருக்குமா இருக்காதான்னு தெரியலையேடா.
மும்மூர்த்திகள் இருப்பாங்க, மூணு மூர்த்திகள். தண்ணி இருக்கான் கேட்டேன்.
தண்ணி இருக்குமா இருக்காமா?
ஒரு அண்ணா காமிச்சார் அங்கே பழனியில், ஒரு அண்ணா காமிச்சார்.
யாருக்கிட்ட கேட்ட?
நேற்று தான்ப்பா போயிட்டு வந்தேன்.
ஏன்னா வந்து
அதுக்கிட்ட கேட்டுருந்தா சரி ஐடியாவே பண்ண போகலான்ட்டு.
போன வாட்டி போயிட்டு
சுருளி ஃபால்ஸ் தண்ணியா இல்ல, காஞ்சு
தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லை.
சொட்டு கூட இல்லை, காஞ்சி போயிருந்தது.
போயிடுச்சு.
அந்த கூடு தான் இருந்தது குடிச்சிட்டு.
என்ன இந்த வாட்டி மழை, எல்லா சைடும் மழை இல்லை.
முனையிலே ஒரு அண்ணன் கலாச்சாரம் வேற, தண்ணி இருக்குமா குளிக்கூடமா.
போவோம், நிறைய இருக்குதுப்பா, போவோம் அப்படின்னாப்புல. போனால் ஒரு ட்ராப்பு போய் சுற்றி பார்த்து வாங்க பாறையெல்லாம்ன்றாப்புல.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் இருக்கும். இப்போ நம்ம கொடைக்கானலில் வந்து நீட் நீட்டாக மரம் பார்த்துருப்போம்.
நிறைய தென்னை மரம் தான்,
இங்கேயும் நீட் நீட்டாக தென்னை மரம் பார்ப்போம்.
காட்டு மரம். அது வந்து வெறும் அது வந்து மரத்துக்கு வுட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இது வந்து
நம்ம குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு. தென்னை ஓலை எதுக்கு?
எதுக்கு? வீடு கட்டுறதுக்கு.
வீடு கட்டுறதுக்கு. ஓலை வீடு கட்டலாம்.
வயசுக்கு வந்தா வைக்கலாம்.
வயசுக்கு வந்தால் வைக்கலாம்.
வயசுக்கு வந்தா வைக்கலாம்.
அதே ரெண்டு கால் நீட்டி பார்த்தாலும் வைக்கலாம்.
கடைசியா சாவுனா வைக்கலாம்.
அதுதான்டா சொல்றான் அவன்.
என்னதான் திட்டிருப்பாங்கன்னு யோசிக்கலாம்.
இந்த சைடு பாரு டேமு, தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
என்னவா என்னதான் திட்டிருப்பாங்க அவங்க.
தண்ணி கம்மியாக தான் இருக்கு.
இது எப்படி தெரியுமா இருக்கும்?
இதில் வந்து எப்படி குளிக்க போறாருன்னு தெரியல தான் இவரு.
அப்படியே ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸ்.
எப்படியும் நான் குளிக்க போகிறது இல்லை, நீ தான் குளிக்க போற.
ஏய், ஃபால்ஸில் தண்ணி இருக்குடி, டேமில் தண்ணி கம்மியாக இருக்குது.
இல்லை புல்கான்,
இதா
மலையா அது?
நானா
ம்,
நான்
கல் நான் சொன்னேன்,
கல்லு தான்டா அது.
பாறை. இப்படியே பேசினிருந்தா அது பாறை.
பாறாங்கல் பாறாங்கல் கல் கல்.
நீ இப்படியே பேசினிருந்தா என்கிட்ட உதவாங்க போற. அப்படியே பின்னாடி போகுது பாரு அந்த மலை. நம்ம போக போவோம் இல்லை, அதை பார்த்து நேரம் அப்படியே பின்னாடி போய் நேரம் இருக்கும் பாரு.
இந்த தென்னை மரம்லாம் ஆக்சுவலாக நல்லா இருக்கு. கோயம்புத்தூர் சைடும் இந்த மாதிரி தான். ஊட்டிக்கு போகும்போதெல்லாம் ஃபுல்லாக இந்த ரெண்டு சைடும் தென்னை மரம் தான்.
ஊட்டி ஹில்ஸ் ஏறதுக்கு முன்னாடி கீழே
அருமையாக இருக்கும். இன்னும் இவருக்கு வந்து வீட்டுக்கு போக மனசே இல்லை. செம்ம சுற்றிக்கினே இருக்கிறாப்புல.
ஒன்றும் இல்லை, குளிச்சுட்டு இப்படியே கிளம்பிடலான்றேன். கரெக்டாக 3 மணிக்கு வண்டி எடுத்தோம்னா நைட்டு 1 மணி 12 மணிலாம் போயிடலாம்.
நான் உன்னை நேத்தே கிளம்பிடலான்னு சொன்னேன்.
12 மணிலாம் போயிடலாம் வீட்டுக்கு. எவ்வளோ அவ்வளோ
சார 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 சார.
வாகுனா
அம்மா
என்னடா பண்ற?
50 ரூபா.
50 rupees.
இது எவ்வளோண்ணா? ஃபால்ஸுக்கு என்ட்ரன்ஸ் தண்ணி இருக்கா? நிறைய இருந்தா அது லைட்டாக தான் இருக்கா?
இப்போ நம்ம ஃபால்ஸ்க்கு போகிறோம். ஃபால்ஸ்க்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃபால்ஸில் எப்படி தண்ணி வருதுன்னு,
எத்தனை வாட்டி தான்மா ஃபால்ஸ்? என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க?
ஃபால்ஸில் எப்படி தண்ணி வருதுன்னு பார்க்கலாம்.
இந்த கோவில் பாருங்க, புதுசாக கட்டினாங்க.
இந்த கோவிலா?
இல்லை இல்லை, கட்டுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. காயத்ரி ராமலிங்கேஸ்வரர்
ஏய், இந்த சைடு ஃபுல்லாக கடை இருக்குமேடா. இன்னும் நம்ம போலியா?
வரப்போகிறோம் கிட்ட.
Thirumoorthy falls.
ஏய் ஒப்பந்தாடி வந்தாவாடி வரா கட்டி போடி.
பி.
அந்த சீனா?
ஆ, அந்த சீன் தான்.
ஜெயம் ரவியை பையன் பார்த்து படிச்சணும்.
ஆ, அதே தான், அதே தான். ஜெயம் ரவியை கூப்பிடுங்க, நான் பார்க்கணும். கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஆனால் அப்போ சரியான வெயில் பொழந்து கட்டுது.
அந்த பிளேஸ் காட்டு போய்.
சார் குளிச்சுட்டு அந்த சாமி கும்பிட்டு போகலாம். தண்ணி கம்மியாக தான் வருது. தண்ணி அதிகமாக வச்சுனா இவ்வளோ தூரம் ஓடும்.
அதான் யாரும் குளிக்காதே போறாங்களா?
ஏய்.
அதான் சவுண்டு கேக்குது.
வெயில் சுட்டு எரிக்குது. என்ன தாரிகா, சரியா இருக்குல்ல இந்த பாலம்?
யார் யார் இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணிட்டா போச்சு. கமான் தானே பண்ணா.
யாரும் கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க.
எங்க ஸ்ரீனிக்கா ஆளே காணோம்.
குரங்கு இருக்கு, குரங்கு இருக்கு, குரங்கு இருக்கு.
குரங்கு இருக்கு இருக்கு.
அங்கங்க வந்துச்சு, பார்த்துச்சு.
கீழே போட்டுரு தாரி, கீழே போட்டுரு தாரி. வந்துரு வந்துரு. ஏ, போட்டுரு, அதே போட்டுரு, அதே போட்டுரு, போட்டுரு போட்டுரு. ஏய், அது எதுவுமே பண்ணாத.
தள்ளிக்கோங்க ப்ளீஸ்.
நீ ஏன் வாங்கின்னு வந்த? அது தண்ணியில போயிடுச்சு.
இன்னொரு குரங்கு வந்து இப்படி கையில அப்படியே புடிச்சிட்டு ஓடுது.
அழகா பிரிக்குது பாரு.
குரங்கு தூக்கி போயிடுச்சு. அங்க பாரு.
தாரிக்காக பதிலா சாப்பிடுது.
பயம் இருக்குதா?
அந்த பையனை கேளு, ஓடு ஓடு. அந்த பையன் தான்
சரி விடு,
ஏய், கூடுறா இங்க.
நீ வாங்கின்னு வந்தது உன் தப்பு.
போகும்போதே வாங்கியிருக்கணும்.
ஓடுறான்டி. பை கூட சாப்பிடு.
பயங்கரமா சாப்பிடுது.
எதுக்கு போய் உட்காந்துக்கிட்ட போறாங்க?
குரங்கு வந்துச்சுன்னா
ஏய், குரங்கு இப்படி தப்பி தப்பி கீழே போச்சுன்னா அவங்க எத்தனை ஓடி அந்த வீட்டுல போய் பூந்து.
தாரிகா உன் சிப்ஸு
ரெண்டு சிப்ஸ் எடுத்து போட்டுச்சு.
போல.
அவ்வளவுதான் தாரி.
வா, அது எப்படி காலு சீண்டுச்சு
இந்தா உன் சிப்ஸை பாத்துக்க.
ம்
பத்தியா? உன் காலு பய.
போட்டு போட்டு.
பொட்டு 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 பொட்டுண்ணா பொட்டுண்ணா.
அதுக்கு என்ன பாத்து சரியா போச்சு.
என்ன தாரிகா? பொட்ட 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 பொட்ட. அது என்ன உன் கூட பேச்சு ஆத்த நத்துது. பொட்ட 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 பொட்டன்ற.
ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சிட்டு.
அதுல வேற புடுங்கணும்னு சண்டைக்கு போறா குரங்கிட்ட. அது திரும்பி ஒரே ஒரு கிக்கு தான் அவனை கச்சிரும்.
ஒரு கடி கடிச்சுன்னா
குரங்கு கடிக்குது இல்லை தெரியும்ல,
என்ன பண்ண
ஏய், ஆனா மோசமானவங்களோட
ஓவியா ஓ ஒரு வாட்டி திருப்பதியில ஓவியாவை கடிச்சிச்சுக்கா தலையில மொட்டை அடிச்சு வந்தப்போ ஒரே
அதுக்கு தான் கொம்பு எடுத்துன்னு போனோம் கையில். மண்டியிலே கச்சிச்சு.
ஒரு சிப்ஸ் கீழே போட்டுச்சு பைப்பு.
கடி
அம்மா, அதுக்கு பல்லு சாப்பிடுமா பேசுனா. ஏய்!
ஏய் விளாடாதீங்க,
கடிச்சிச்சுன்னா 50 மீட்டர்.
எவ்வளவு தூரம் நடக்கணும்டா? எனக்கு தெரியலடா, மறந்துட்டேன்.
அது எப்படி கண்டுபிடிச்சு கொஞ்சம்
கொஞ்சம் தூரம் தான். ரெண்டுத்தையும் பார்த்துச்சு.
பார்த்துதான் ஓடியே வந்துச்சு.
அது கீழே விழுந்தது.
ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்.
நல்லா ஜாலியாக விளாட்றாங்களே.
பண்ணாங்கடி.
ஓடி வந்து ஃபோனை பிடின்னு போயிட்டான்.
அவ்வளவுதான் வந்துச்சு. எங்கன்னா போட்டுச்சுன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
மா மா
ஆட்டுக்கு பேன் பார்த்துனுக்குறாரு அழகா. அவரும் எசவா காயிட்டுனுக்குறாரு.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. இதோ பேருமா நறுக்கு முறுக்கான்.
நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்றாப்புல.
அது பாரு, ஆடுக்கு அழகா எசமா பாக்குது.
டாடி அங்க பாரு. அது ஒரு ஆடு வளர்க்குது.
பெரிய கொம்பா இருக்கணும். அந்த கொம்பு கையில் வச்சுக்கோ.
அவங்க ஆளா இருப்பாரு போல. இந்த ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்த்து சாட்சி கட்டுறேன்
அங்க கிடைக்கல, இங்கதான் இருந்துச்சு சங்கு.
சொல்லியாச்சு, அவளே
மாட்டேன்னு சத்தியமா வரணும்.
இன்னைக்கு ஃபுல்லாக நட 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 நடனா.
நட இல்ல, குரங்கு புடிங்கின்னு போனத.
குரங்கு பிடுங்க வந்தோடனே ட்ரக்கிங் இன்னைக்கு ஃபுல்லாக.
ரெண்டு நாள் கொடைக்கானல் கார்லயே சுத்தி கொஞ்ச நேரம் தான் நடந்தோம். இன்னைக்கு ஃபுல்லா நட நட நடதான்.
எல்லாரும் பயந்துருவாங்க.
பா பா.